எம்ஜிஆரை வந்து ஞானப்பிரகாசம் வந்து பேச்சு எடுத்துக்கிறாங்க. அதை எப்படி எடுக்க முடியும்? எல்லாருக்குமே ஆச்சரியம். 1987 அவர் செத்து போகிறாரு, 2001 இந்த மாதிரி சொன்னார். 14 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி எம்ஜிஆர் வருவார் பேச்சு எடுக்கிறதுக்கு?
வாழ்க்கையை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்று புத்தகம் எழுதியிருக்கிறார். அது நமக்கோ அல்லது நம்மை ஒத்த வயதினருக்கோ அல்ல, 10 வயது 12 வயது குழந்தைகள் படிப்பதற்காக எழுதியிருக்கிறார். அவர்களுடைய வாழ்க்கை முடிவுறும் நேரம் வரை ஞானப்பிரகாசம் அவர்களே அவர்கள் மறக்க மாட்டார்கள். அதுவரை ஞானப்பிரகாசம் வாழ்ந்து கொண்டிருப்பார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
சாயங்காலத்துக்குள்ளே நீங்கள் இறந்துடுவீங்கன்னு சொன்னால் ஒரு மனுஷன் அந்த 12 மணி நேரம் எவ்வளோ வேதனைப்படணும்னு நினச்சி பாருங்கள். அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாமல் உண்மையை சொல்ல போனால் அவருக்கே அவர் மரணம் தெரியாது. அது பெரிய புண்ணியம். அது அந்த மாதிரி போனவங்க சமீபத்தில் போனவங்க 2 பேர். ஒன்று டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் மேடையில் பேசிகிட்டு இருக்கார், பேசிகிட்டு இருக்கும்போது உயிர் போயிடுச்சு. ஒரு நிகழ்ச்சி போய் விடுறாங்க. அந்த குழந்தையில உரையை கேட்டுட்டு இந்த குழந்தைய பேச்சு கேட்டால் நம்ம குழந்தை மாதிரி இருக்கேன்னு தாய் தப்பை கண்டுபிடிச்சி ஸ்டேஷனுக்கு போய் அந்த குழந்தைய மீட்டிருக்காங்கிறது வரலாறு. அது அந்த வரலாறு இந்த மாதிரி சம்மந்தப்பட்டிருக்காங்க. அது ரொம்ப நிகழ்ச்சியாக இருக்குது.
ஒரு வார்த்தை கூட அவரோடு பேசி கொண்டிருக்கும் பொழுது ஒரு சொல் கூட பயனற்ற சொல்லாக இருக்காது. என்னோடு பேசுகிறோம் என்று பயந்து பேசுகிறாரா என்று கூட எனக்கு தெரியாது. ஆனால் அதனுடைய நட்பு, அதனுடைய பேச்சிலே ஒரு கருத்து நம் மனதிலே பதிய வைக்க வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு இருக்கும்.
இந்த ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு ஒரு 10-12 பேர் 20 ஆண்டு 25 ஆண்டு தாண்டி வாழ்ந்துருக்கிறதையெல்லாம் சொல்லி இன்னொரு எக்ஸ்டென்ஷன் உங்களுக்கு நான் தயவு செஞ்சு இந்த ஆப்ரேஷன் பண்ணிக்கங்கன்னு சொல்லி பண்ண சொன்னேன். சபை சொன்னால் நீங்கள் பேசுனதுக்கப்புறம் அப்பா தைரியமாயிட்டார் அப்படின்னா. அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் முடிஞ்சிடுச்சு சக்ஸஸ்ஃபுல்லானு சொன்னால் அதுக்கும் அளவெல்லாம் சந்தோஷப்பட்டார். அப்போ இப்படி போயிட்டாருன்னொன்னே இடி தலையில் இறங்குன மாதிரி நானே விழுந்தேன். எனக்கு அவருக்கும் நெருங்கிய பழக்கமெல்லாம் அதிகமாக இல்லை. திருக்குறள் உரை வந்து 2022 ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி 4 மணி நேரம் நான் ஈரோட்டில் நிகழ்த்தினேன். அதை பார்க்கறதுக்கு அவர் சம்சாரம் குழந்தைகள்லாம் கூட்டி 2 தடவை வந்தார். அப்படி தான் பழக்கம். கவிதை நடையில் அதுக்கு பாராட்டி பிரமாதம் எழுதுவார். பட்டு என்ன பண்ண முடியும்? நீண்ட காலம் வாழணும்னு ஆஸ்பத்திரியில் போய் டியூப்பை மாட்டிக்கிட்டு நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே நீங்கள் இறந்துடுவீங்கன்னு சொன்னால் ஒரு மனுஷன் அந்த 12 மணி நேரம் எவ்வளோ வேதனைப்படணும்னு நினச்சி பாருங்கள். இப்போ நைட்டு ஒரு 8 மணி, நாளைக்கு சாயங்காலம் 10 மணிக்குள்ளே போயிடுவீங்கன்னா இந்த 10-15 மணி நேரம் நரகம். அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாமல் உண்மையை சொல்ல போனால் அவருக்கே அவர் மரணம் தெரியாது.
அது பெரிய புண்ணியம். அது அந்த மாதிரி போனவங்க சமீபத்தில் போனவங்க 2 பேர். ஒன்று டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் மேடையில் பேசிகிட்டு இருக்கார், பேசிகிட்டு இருக்கும்போது உயிர் போயிடுச்சு. அது எவ்வளோ பெரிய பாக்கியம். நம்ம எல்லாருக்கும் மரணம் வரும், நமக்கு ஒரு நாள் வரும். பட் அது அந்த உணரக்கூட வழி இல்லாமல் பேசிகிட்டு இருக்கும்போது உயிர் போயிடுச்சு. அது மாதிரி அரிசியுள்ள மகாலிங்கம் அவர்கள் 90-95 வயசு, கோயம்புத்தூர் KMCHல் சேர்த்துருக்காங்க. வள்ளலார் காந்தி விழா இருக்குப்பா, நான் மெட்ராஸ் போய் ஆகணுங்கிறார். இல்லையா, நீ உங்கள் கண்டிஷனில் நீங்கள் போக முடியாது, விமானத்தை பறக்கக்கூடாதுனாங்க. 46 வருஷமாக நடத்திட்டேன், நான் இல்லாமல் அந்த விழா நடக்கலை, நான் உயிரோடு இருக்கும்போது நடந்தால் தீரணும்னு விமானத்தை ஏறிட்டார். ஏறி இங்கே வந்துட்டார். வந்து ராஜேஸ்வர கல்யாண மண்டபத்தில் நடக்குது. ஜஸ்டிஸ் ராமசுப்ரமணியம் வேறு 2 பேர் வர்றாங்க. என்னமோ சின்ன இன்ட்யூஷன், எப்போ நடந்து வரவர் ஒரு வீல் சேரை கொடுன்னு அவன் ஆஃபீஸிலேருந்து ஒரு வீல் சேர் வேன்லேருந்து வீல் சேரை கொண்டுட்டு வர்றாரு. வந்து வீல் சேரை போட்டு உட்காந்துருக்காரு. ராமசுப்ரமணியம் கூட நண்பர்கள் வர்றாங்க. எல்லோரும் வணக்கம் வணக்கம், போங்க போங்க போய் ஆரம்பிங்கிறாங்க. அப்படி போனாங்க, மேலே ஏறினாங்க. இங்கே வந்து மீறாரும் கடல் கொடுத்தா உயிர் போயிடுச்சு. அப்படி சாவு கிடைக்குமா? சத்தியமாக அப்படி நம்ம ஆசைப்பட்டலாம் கிடைக்காது. அதுக்கப்புறம் வானொலி அண்ணாவுக்கு தான் அப்படி ஒரு முடிவு வந்ததாக நினைக்கிறேன். எனக்கு ரேடியோவுக்கெல்லாம் இப்போ தொடர்புடையாது. ஏன்னா நான் ரொம்ப சின்ன கிராமத்தை பிறந்தவன். 15 வயசு வரைக்கும் எங்கள் ஊரில் கரண்ட்டு கிடையாது. அப்புறம் எப்படி ரேடியோ எப்படி கேட்க முடியும்? சூலூர் பள்ளியில் படிச்சுட்டு இருக்கும்போது 1952, 57களில் திருச்சி வானொலி கல்வி ஒலிபரப்பு அந்த பகல் உணவுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம், அதுக்கப்புறம் அரை மணி நேரம் நடத்துவாங்க. அதுதான் முதல் முதல்ல நான் ரேடியோ கேட்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் சென்னை வந்து ஓவிக்கல்லியில் இருக்கும்போது பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் குடும்பம், நாங்கள் பேச்சுலர் தங்கியிருக்கோம். அதில் கேட்கும்போது துபாஷ் வீடுன்னு நாகேஷ் அப்போ சினிமாவுக்கு வந்த காலத்தை 1960களில் நாகேஷ் துபாஷ் வீடுன்னு நாடகத்தை விட்டு விட்டாக கேட்போம். அப்புறம் மனோரமா வந்து காப்பி கட்டி சத்திரம்னு ஒன்று, ஜனதா காலனின்னு ஒன்று மனோரமா பாப்புலர் ஆகிட்டுருக்காங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கற்பனையே பண்ண முடியாது, உறவுக்கு அப்பான்னு சிவாஜி நடிச்சிருக்காரு. சிவாஜி வந்து கற்பனையே பண்ண முடியாது. Sivaji, Manorama, music director KV Mahadevan மனைவி லீலா மகாதேவன், இவங்கெல்லாம் நாடகத்தில் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் அரைங்குறையுமாக கேள்விப்பட்டு தான். இவர் பற்றி கேள்வி 2 விஷயம் லைஃப்பில் மறக்கவே முடியாது. ஒன்று வந்து இந்த 1994 சர்வதேச குழந்தைகள் தினத்தில் இப்போ டிவியில் பார்த்தீங்களான்னு ஒரு நிகழ்ச்சி விடுறாங்க. அந்த குழந்தைகளுடைய உரையை கேட்டுட்டு இந்த குழந்தைய பேச்சு கேட்டால் நம்ம குழந்தை மாதிரி இருக்கேன்னு தாய் தப்பை கண்டுபிடிச்சி ஸ்டேஷனுக்கு போய் அந்த குழந்தைய மீட்டிருக்காங்கிறது வரலாறு. அது அந்த வரலாறு இந்த மனிதன் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அது ரொம்ப நிகழ்ச்சியாக இருக்குது. அடுத்தது எம்ஜிஆரை வந்து ஞானப்பிரகாசன் வந்து பேச்சு எடுத்துக்காருனாங்க. அதை எப்படி எடுக்க முடியும்? அந்த வாய் ஒரு 2-3 மைம் பண்ணாமல் தான் நீளமாக பேச முடியாது. இல்லைங்க, எம்ஜிஆர் அவர் பேச்சு எடுத்துக்காருனாங்க.
எல்லாருக்குமே ஆச்சரியம். 1987 அவர் செத்து போகிறாரு. 2001 இந்த மாதிரி சொன்னால் 14 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி எம்ஜிஆர் வருவார் பேட்டி எடுக்கிறதுக்கு? பாருங்க, மூளை எப்படி வேலை செய்வாங்க சாமர்த்தியமாக. என்ன பண்ணார், உயிரோடு எம்ஜிஆர் இருக்கும்போது எடுத்த அந்த வானொலி பேட்டிகள்லாம் எடுத்து சுவாரஸ்யமான பதிலெல்லாம் பொறுக்கிட்டார். பதிலெல்லாம் எடிட் பண்ணி எடிட் பண்ணி ஒரு 10-20 பதில் ரெடி பண்ணிவிட்டு அந்த பதிலுக்கு இவர் ஃப்ரெஷ்ஷாக கேள்வி போடுறாரு. இவர் தனிப்பட்ட முறையில் கேள்வியை ஒலிப்பதிவு பண்ணி அதை எடிட் பண்ணி போட்டு பார்க்குறவனுக்கு இப்போ உயிரோடு எம்ஜிஆர் சொன்ன மாதிரி அது ஒரு மகத்தான விஷயம். அந்த மாதிரி இப்போ நிறையா இப்போ சொல்லிட்டாங்க. என்னுடைய பார்வையில் அது முழுமையான வாழ்ந்த மனிதனாக தெரியுது. ஏன்னா நான்லாம் ரொம்ப பரிதாபத்துக்குரிய ஆள். நான் பிறந்த 10 மாதம் எங்கள் அப்பா செத்து போயிட்டார். என் சொந்த அண்ணன் 16 வயசு அண்ணன் வந்து எனக்கு 4 வயசு இருக்கும்போது எங்கள் அண்ணன் பிள்ளைகள் ஒரே நாள் செத்து போயிட்டான். அப்படி ரொம்ப கொடூரமாக இப்போ இவங்க பார்த்தோம்னா தம்பிக்கு 2 பேர், அண்ணன் 2 பேருங்கிறாரு, தங்கச்சி 2 பேருங்கிறாரு, அப்பா அம்மா பெருசாக இருக்காங்க. நிறைவான குடும்பம். ரேவதி பார்த்தாலும் சின்ன கற்பகம், குழந்தைங்க பார்த்தாலும் முழுமையான குடும்பம் அது. இதுக்கு மேலே நீங்கள் பார்க்க முடியாது. அதாவது உன் தாயின் கருவறையில் இருக்கும்போதே நீ எங்கு பிறக்க வேண்டும், எப்படி வளர வேண்டும், யாரை திருமணம் செய்ய வேண்டும், எப்படி புகழ பெற வேண்டும் என்று உன் கதையை முடிய வேண்டும் என்று எழுதி மண்டையோட்டுக்குள் திணித்து விட்டான் இறைவன்கிறான் கண்ணதாசன். அப்போ அவருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி சக்ஸஸ் ஆனால் கூட இல்லைடா நீ சீக்கிரம் கிட்ட வாடான்னு கடவுள் கூப்பிட்டா கிளம்பி போயிட்டார். வேறு என்ன சொல்ல முடியும்? வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கம். இப்பொழுது ஐயா ஞானப்பிரகாசம் இல்லை, அவர் இல்லை, அவருக்கு இரங்கல் தெரிவிக்க இங்கே கூடியிருக்கிறோம், அவர் படத்தை திறந்து வைத்து பார்க்கிறோம் என்பதையெல்லாம் தாண்டி என்னுடைய பார்வையிலே அவர் மிக நீண்ட நாள் இருப்பார் என்கிற எண்ணம் தான் தோன்றுகிறது. ஒரு மனிதன் தனக்காக மட்டுமே வாழ்ந்தால் அந்த மனிதன் இறுதியிலே நம்மை விட்டு பிரியும் பொழுது யாருக்கும் அவருடைய நினைவு தோன்றுவதில்லை. ஆனால் ஒரு மனிதன் பலருக்காக மற்றவர்கள் நன்மைக்காக வாழ்கிறார்கள் என்றால் அவர்கள் என்றைக்கும் இறப்பதில்லை. இந்த மண்ணுலகிலே அவர்கள் பயணம் தொடரவில்லை என்றுதான் வைத்து கொள்ள வேண்டுமே தவிர அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று எண்ண வேண்டிய அவசியமில்லை. ஞானப்பிரகாசம் அவர்களை பற்றி நான் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், நாங்களெல்லாம் அருகருகே குடியிருந்தவர்கள், நண்பர்கள். பல நேரங்களில் அவரோடு சென்று பேசி கொண்டிருப்போம். ஒரு வார்த்தை கூட அவரோடு பேசி கொண்டிருக்கும் பொழுது ஒரு சொல் கூட பயனற்ற சொல்லாக இருக்காது.
என்னோடு பேசுகிறோம் என்று பயந்து பேசுகிறாரா என்று கூட எனக்கு தெரியாது. ஆனால் அதனுடைய நட்பு, அதனுடைய பேச்சிலே ஒரு கருத்து நம் மனதிலே பதிய வைக்க வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு இருக்கும். அதையெல்லாம் தாண்டி நான் பார்த்தது, 10 வயது 12 வயது சிறுவர்களுக்கு அவர் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது எவ்வளவு அழகாகவும் சிறப்பாகவும் சொல்லுகிறார் என்பதை பார்க்கும் பொழுது நமக்கெல்லாம் வியப்பாக இருக்கும். அந்த குழந்தைகளின் எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற அந்த ஒற்றை எண்ணத்திலே தான் அவருடைய எழுத்துக்கள் அமைந்திருந்தன. கன்சியூமர் சட்டம், நுகர்வோர் சட்டம், இதை எப்படி 10 வயது குழந்தைக்கு புரிய வைக்கிறது? அதை புரிய வைக்கக்கூடிய ஆற்றலோடு எழுதியவர் ஞானப்பிரகாசம். அவர் ஒரு நாடகத்திலே இந்த உபயோகிப்போர் நுகர்வோருக்கான அந்த விதிகள், அந்த உரிமைகள், அதை பற்றி ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார். வாழ்க்கையை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்று புத்தகம் எழுதியிருக்கிறார். அது நமக்கோ அல்லது நம்மை ஒத்த வயதினருக்கோ அல்ல, 10 வயது 12 வயது குழந்தைகள் படிப்பதற்காக எழுதியிருக்கிறார். எனவே இந்த குழந்தைகள் வளர்ந்து பெரியவர்களாகி அவர்களுடைய வாழ்க்கை முடிவுறும் நேரம் வரை ஞானப்பிரகாசம் அவர்களை அவர்கள் மறக்க மாட்டார்கள். அதுவரை ஞானப்பிரகாசம் வாழ்ந்து கொண்டிருப்பார் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னுடைய சகோதரர் அவருக்கு மிக நெருக்கமான நட்பு, அவரோடு நிறைய பேசி கொண்டிருப்பார். என்னுடைய சகோதரர் என்று இல்லை, என்னை விட ஒரு 6-7 வயது இளையவர், எங்கள் குடும்பத்தில் கடைசி பிள்ளை. இந்த தொற்றால், கொரோனா தொற்றால் இறந்து விட்டார். பேராசிரியர் பணியாற்றிவிட்டு. அவர்கள் நெருக்கமாக இருப்பார்கள். நான் அவ்வப்போது அவரை சந்திக்கும் போதெல்லாம் பேசுவேன். அந்த பேச்சிலே சில விஷயங்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு தெரியாது என்று கூட அவர் நினைத்து பேசுவதில்லை. நமக்கு எல்லாம் தெரியும் என்று தெரிந்து கொண்டு அவர் பேசினால் கூட நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கருத்துக்கள் அவருடைய பேச்சிலே இருக்கும். அந்த அளவுக்கு சிறந்த சிந்தனையாளர். இந்த சிந்தனையை எப்படி வெளிப்படுத்துவது, யாரிடம் வெளிப்படுத்துவது என்பதை புரிந்து கொண்டவர். குழந்தைகளிடம் எப்படி சொல்ல வேண்டும், பெரியவர்களிடம் எப்படி சொல்ல வேண்டும் என்ற வேறுபாடு அறிந்தவர். அதனாலே தான் நான் சொல்கிறேன், வானொலி அண்ணா ஞானப்பிரகாசம் அவர்கள் இன்று நம்மிடம் இல்லை என்று நாம் நினைத்தாலும், இன்றைக்குள்ள சிறுவர்கள், 10-12 வயது சிறுவர்கள், அவர்கள் இன்னும் 60-70 ஆண்டுகள் காலம் வாழக்கூடிய அந்த சிறுவர்கள் இருக்கும் வரை இவர் வாழ்ந்து கொண்டிருப்பார், இவருடைய நினைவு எல்லோர் மனதிலும் இருக்கும் என்பதை நான் உறுதியாக சொல்ல முடியும். அவருடைய சகோதரர் ராஜாமணி அவர்கள் தொலைக்காட்சியிலே பணியாற்றி, அவர் சொன்னார் இன்டர்நேஷ்னல் என்று சொன்னாரே, அந்த அளவுக்கு இன்டர்நேஷ்னலாக சென்றவர் என்று சொல்வார்கள். அவருடைய மகள் கற்பகம், தந்தையை பார்த்து பிள்ளைகள் தங்களை தயாரித்துக் கொள்வார்கள். தந்தையை பார்த்து தந்தையை வழிகாட்டியாக கொண்டு பிள்ளைகள் தங்களை தயாரித்துக் கொள்வார்கள். அப்படி தயாரித்து கொண்ட பிள்ளைகளாகத்தான் நம்முடைய பிள்ளைகள் இங்கே இருக்கிறார்கள். எனவே அவருடைய இழப்பு என்பது ஒரு இழப்பு தான். ஏனென்றால் மேலும் புதிய செய்திகள் நமக்கு கிடைக்காது என்ற ஒன்றை தாண்டி அவர் விட்டு சென்றவை என்றும் நம் மனதிலே நிற்கும். அதை நாம் மறந்துவிட முடியாது. நமக்கு சொன்னது மட்டுமல்லாமல், நான் சொன்னது போல அந்த சிறு குழந்தைகளுக்காக அவர் சொன்னது அந்த குழந்தைகள் வாழ்நாளும் இருக்கும். ஐயா வானொலி அண்ணாவாக இருந்த சகோதரர் ஞானப்பிரகாசம் அவர்கள் வாழ்கிறார், வாழ்ந்து கொண்டிருப்பார், அனைவரும் மனதிலும் நிற்பார் என்று சொல்லி என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.